I am special detective Thiruvasagam. நீ ரவுடியா? எல்லாரும் உனக்கு மாமூல் கொடுக்கணுமா? இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய. இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா. உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும். கவர்மெண்ட் வண்டி எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் பெட்ரோலையும் டீசலையும் போட்டுட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், பிரார்த்தல் பண்றவன், பிளாக் மார்க்கெட் பித்தலாட்டம் பண்றவனுங்க, மொல்ல மாறி முடிச்சவைக்கு இவங்க கிட்டெல்லாம் அவங்களே மாமூல் வாங்கும் போது நம்ம வாங்கினா எவன் கேட்பாங்கிற தைரியம்டா உங்களுக்கு. நாங்களே எங்க நாட்டை ஆண்டுக்கிறோம்னு வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து வாங்கி இவர்களே கொள்ளையடிக்கிறானுங்க, இவர்களே திருடிக்கிறானுங்க, இவர்களே பாம் வைக்கிறானுங்க, இவர்களே பஸ்ஸ கொடுத்துறானுங்க, ரயில கவுத்துறானுங்க. பத்தா குறைக்கு புதுசு புதுசா கட்சிகளை ஆரம்பிச்சு ஜனங்களை குரூப் குரூப்பா கொல்றானுங்கடா.
சார், உங்களுக்கு ஐஜி கிட்ட இருந்து போன் வந்திருக்கு.
இதோ வந்துட்டேன். இவனை லாக்கப்ல வை man.
Yes sir. ஏய் போடா.
Hello, good morning.
IG here.
Special detective Thiruvasagam speaking.
Oh, good morning mister Thiruvasagam. உங்களோட தனிப்பட்ட செயலை நான் ரொம்ப பாராட்டுறேன். நீங்களாவே ஒரு குரூப் வச்சுக்கிட்டு நாட்டில் நடக்கிற அநீதியெல்லாம் தட்டி கேட்டு எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கீங்க. I am very happy.
அது எங்க ஃபேமிலி பிளட் சார்.
குட். ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட். ஜெயில இருந்து விஜய்ங்கிற ஒரு கொலகாரன் தப்பி ஓடிட்டான். நீங்க தான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்.
என்ன சார் இதே வேலையா போச்சு? அவ்வளவு பெரிய செவரு, இரும்பு கம்பிகள், பூட்டுகள், வார்டன்கள் இவ்வளவு இருந்து ஒரு கைதி தப்பிக்கிறான்னா அது தப்பிக்கிறது இல்ல சார், அவனை தப்பிக்க வைக்கிறது.
என்ன பண்றது, சில சமயங்கள்ல இந்த மாதிரி அஜாக்கிரதை நடந்து போகுது.
சில சமயம் இல்ல, பல தடவை இதுதான் நடக்குது. புடிச்சு ஐ விட்னஸ் விசாரிச்சு உண்மையை தெரிஞ்சுக்காம சைனடு குப்பி சாப்பிடுற அளவுக்கு அவனுக்கு டைம் கொடுக்கறது. நாட்டுல தான் இப்படின்னா காட்டு லெவல் இதை விட மோசமா இருக்கு. ஒருத்தனை பிடிக்க கூட்டம் கூட்டமா போலீஸ் போகுது, ஆனா அவனை பிடிக்கிறதே இல்ல. சரி சார், நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த விஜய பிடிக்க நான் முயற்சி பண்றேன்.
Thank you. உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் ஒரு ஆள் அனுப்புறேன். துப்பு துலக்கிறதுல அவன் கில்லாடி, பிரெயின் சம்பந்தப்பட்டவன், மோப்ப சக்தியில அவன் நாயை விட கெட்டிக்காரன்.
ஆள் எப்படி இருப்பான்?
கருப்பா தடியா இருப்பான்.
கருப்பா தடியா? நம்ம நாட்டுல கொஞ்சம் பேரா சார் இருக்கான். இதெல்லாம் ஒரு அடையாளமா? வேற ஏதாவது அடையாளம் இருந்தா சொல்லுங்க.
ஒரு எருமை கண்ணுக்குட்டி பன்னி சைஸ்ல இருப்பான்.
சரி, வர சொல்லுங்க. பிரெயினை வச்சு அப்படி என்னென்ன பண்றாங்கிறத பாப்போம்.
Good morning sir. Sir
இல்ல, உங்க ஐஜி உன்னை பத்தி சில அடையாளங்கள் சொன்னாரு, கரெக்டா இருக்கிறப்பா?
என்ன சிங்கம் புலின்னு வர்ணிச்சிருப்பாரே.
அப்படியெல்லாம் சொல்லல, அவரு வேற டைப்பா சொன்னாரு.
ஓ, என் வெயிட்ட பத்தி சொல்லிட்டாரா சார்?
அது கிடக்குது. உங்க பரம்பரை பத்தி கொஞ்சம் சொல்லு.
எங்க பரம்பரை பத்தி சொல்லணும்னா இல்ல சார், எங்க கொள்ளு தாத்தா வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டினாரு.
ஒரு மைக் செட் வேணுமா?
எங்க தாத்தா.
உங்க பாட்டிய ஓட ஓட.
சார் எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
ஐ அம் டிடெக்டிவ்.
சார் ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
சின்ன தாத்தா பெரிய தாத்தா நடுத்தாத்தான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன சார் கொள்ளு தாத்தான்னா?
குதிரைக்கு வச்சிருந்த கொள்ளை இவனுக்கு அள்ளி தின்னுபிட்டு குதிரைய கொலை பட்டினி போட்டானுங்க. அதனால கொள்ளு தாத்தான்னு பேரு.
அப்ப அரிசி உளுந்து பருப்பு இதுகெல்லாம் சாப்பிட்டா
அரிசி தாத்தா, பருப்பு தாத்தா, உளுந்து தாத்தா, மோர் சாப்பிட்டா மோர் தாத்தா.
அந்த பரம்பரை தான் சார் எங்க பரம்பரை.
அந்த பரம்பரையில வந்த ஒரு ஆள் தான் எனக்கு தேவை.
Yes sir.
நீ என்ன பண்ற, இங்கிருந்து போற, எங்கெங்க என்னென்ன நடக்குதுங்கிற பாக்குற, அதை அப்படியே வந்து என்கிட்ட சொல்ற. என் குரூப் வச்சு நான் அவங்கள அமுக்கிக்கிறேன். உங்க ஐஜி உன்னை பிரெயின் சொல்லிருக்காரு, நீ பிரெயினை மட்டும் யூஸ் பண்ற. Okay?
Okay sir. நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான், நான், நான்.
மலேசியாவுக்கு 2 கோடி, சிங்கப்பூருக்கு 2 கோடி.
துணிச்சலை.
எஸ் பாஸ், அனுப்பிச்சாச்சு பாஸ்.
அனுப்பிச்சா இல்லையா?
அதோட பிரான்சுக்கு 4 கோடியும் இத்தாலிக்கு 10 கோடி அனுப்பணும் பாஸ்.
அனுப்பிச்சதா சொன்னீங்க.
இனிமே தான் அனுப்பணும். தாய்லாந்து கூட ஒரு 20 கோடி அனுப்பணும். எத்தியோப்பியாவுக்கு 40 கோடி அனுப்பணும் பாஸ்.
மெசேஜ் வந்திருக்குல்ல?
எஸ்
இமிடியேட் அனுப்பு.
அட பாவிங்களா, கோடி கோடியா கடத்த ஆரம்பிச்சிட்டீங்களா?
எஸ் பாஸ்.
சார் ஒரு பெரிய கேஸ் சார்.
என்ன மேன்?
வெளிநாட்டுக்கு கோடி கோடியா கடத்துறாங்க சார்.
எல்லாம் இந்த பிரவுன் சுகர் பசங்க போதை பொருளை கொடுத்து நாட்டையே வேலை செய்ய விடாம கெடுக்கிறானுங்க. Come on, follow me. இங்கயா மேன்?
இங்கதான் சார் கோடி.
இங்கதான் கோடி கோடியா பிசினஸா?
Yes sir.
Brown sugar, gold, currency. Open the door.
யோ ஒழுங்கா கதவு திறங்க, இல்லன்னா சூட் பண்ணிடுவாரு.
ஹாய், என்னடா கதவை?
என்ன சார்
எந்த ஊருக்கு எத்தனை கோடி அனுப்புறீங்க?
பீடிங்க
பீடியா?
ஃபேக்டரியில இருந்து குடோனுக்கு கொண்டு வந்து ஏற்றுமதி செய்யறோம். சிங்கப்பூருக்கு இத்தனை கோடி, மலேசியாவுக்கு இத்தனை கோடின்னு.
அப்ப கோடி கோடின்னு பேசிட்டது
பீடிய கோடி கோடியா தாங்க ஏற்றுமதி செய்வோம்.
சார், நீங்க கொஞ்சம் வெளியே வாங்க.
அது சார் மேட்ரு வந்து என்னன்னா,
சார் நீங்க பேசாதீங்க பிளீஸ், நீங்க கொஞ்சம் உள்ள போங்க. நான் ஒரு வாரத்துக்கு திறந்து விடாதீங்க. வெளியே வரும்போது எலும்பு கூடாதான் வரணும். Come on, follow.
நல்ல கேஸா புடிச்சு பேர் வாங்கலாம்னா கடைசியில அது ஒஸ்ட் கேஸ், அதுவும் பீடி கேஸ் ஆகி போச்சே.
கையை விட்டு கழுத்தை விட்டு அது அப்புறம் வெட்டலாம் ஐயா.
அண்ணன் காலு.
ஐயோ
மேல இருந்து கீழே வரணும், அப்பதான் சீக்கிரம் முடியும்.
அட பாவிங்களா, நாடு இந்த நிலைமைக்கு ஆகி போச்சா?
வெட்டியா சீக்கிரம்.
பட்டப்பகல்ல கை கால் வெட்டுறதா? உடனே அவரை கூட்டியாந்து நம்ம நல்ல பேர் எடுக்கணும்.
Sir sir ஒரு லம்பான case sir.
Shut up man. இந்த பீடி கேஸ் மாதிரி இருக்காத.
இல்ல சார், ஒரு இடத்துல கைய வெட்டு காலை வெட்டுன்னு சொன்னாங்க சார். ஐயையோ அம்மான்னு சத்தம் வேற சார்.
கைய வெட்டு காலை வெட்டு murder.
Yes sir.
Come on follow me.
இங்கதான் sir.
Come on follow. Silent.
இங்கதான் சார், இதே இடம் தான் சார்.
Hands up.
என்னங்க
என்ன எதுக்கு பிடிக்கிறீங்க?
எங்களை ஏன் பிடிக்கிறீங்க?
ஏங்க
Shut up. இங்க யாரு மேன் கைய வெட்டு காலை வெட்டுன்னு சொன்னது?
நான் தாங்க.
ஏன் மேன் சொன்ன?
அவர் கை வேற கால் வேற தனித்தனியா வெட்டி கொடுப்பாருங்க. நான் தப்பேங்க, நான் டைலருங்க.
நான் அதை கேட்கல. ஐயோ அம்மா உயிர் போகுதே அப்படின்னு ஒரு அலறல் சவுண்ட், அது எங்க இருந்து வந்தது?
அது பக்கத்து கடைக்காரங்க, தீராத வயிற்று வலி கேசுங்க.
ஐயோ வயித்த வலிக்குதே அம்மா, ஐயோ
எது?
வயிற்று வலி, வயிற்று வலி.
அவனை புடிங்கடா.
ஐயோ
என்னது டேய் கிண்டல் பண்றியா?
டெய்லர் சார்.
இவங்க டெய்லர்னு எனக்கு தெரியாதா?
சார் துணின்னு சொல்ல சார், கையை வெட்டு காலை வெட்டுன்னு மொட்டையா சொன்னாங்க சார்.
என்னடா மொட்டையா சொன்னாங்க திருப்பதியா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற? இங்க பார், இவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு பேட்டா எவ்வளவு தெரியுமா? 150. தலைக்கு 150. பார், இந்த தலைக்கு ஒரு 50. இதையெல்லாம் நீ தாங்கி வேடா.
சரி சரி சார், விடுங்க சார், உங்களுக்கு லம்பா கிடைக்கும்.
என்ன லம்பா கிடைக்கும்? அடியா?
இல்ல சார், இதை விட பெரிய கேஸா பிடிச்சு தரேன்.
பெரிய கேஸா? அந்த கத்திரி கொஞ்சம் கொடுங்க.
ஐயோ ஐயோ,
அவனை புடிங்கடா, பொச்ச வெட்டி விடுற.
வெட்டிட்டு போயிட்டாங்க சார், கையை வெட்டிட்டு போயிட்டாங்க
My God, உன் கையை வெட்டி போட்டானுங்களா? என்ன மேன் நீ பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்ற? நான் ஃபுல் பாதுகாப்பு கொடுத்திருக்கேன். ஏய், நேத்துக்கு இவங்க சீட்டுக்கு பாதுகாப்பு போனது யாரு?
நான் தான் சார்.
அங்க கையை வெட்டு காலை வெட்டுன்னு சவுண்ட் வந்ததா இல்லையா?
சத்தங்க சார், ரெண்டு போலீஸோட போனேன் சார்.
அப்புறம் ஏன் மேன் போய் பிடிக்கல?
ஏற்கனவே ஒரு டெய்லர் ஷாப்ல கையை வெட்டு காலை வெட்டுன்னு சொன்னாங்களா, அதை கேட்டு நம்ம ஏமாந்தாமா? தடுக்க போன போலீஸ் நான் தான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஒரு கையை வெட்டி போட்டாங்களேப்பா.
ஏன் சார் ஒரு கையை தான் வெட்டினாங்களா?
ஏன் இன்னொரு கையை நீ வெட்டுறேங்கிறியா?
சார். நான் என் கையை இன்சூர் பண்ணிருக்கேன். அதுக்கு எவ்வளவு லட்சம் கிளைம் பண்ணாலும் அதை நீங்க தான் சார் கட்டணும், நீங்க தான் கட்டணும்.
நாம ரெண்டு பேரும் ஆயுள் தண்டனையிலிருந்து தப்பிச்சு வந்துட்டோம். இன்னுமே இந்த உடதான் நமக்கு பாதுகாப்பு.
பாதுகாப்பு தான். நம்மள நெசமான சாமியார் நினைச்சு ஒரு கோடீஸ்வரன் தான் கருப்பு பணத்தை எங்க புதைச்சி வைக்கிறது சாமி அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
ஆட கொல்ல பக்கத்துல புதைச்சு வைக்க சொல்லியா? மேல ஒரு மஞ்சள் துணியை போட சொல்லு அடையாளத்துக்கு. அப்பதான் நம்ம போகும்போது எடுத்துட்டு போயிடலாம்.
அப்புறம்
வாய மூடு.
ஓஹோ, ஜெயிலிருந்து தப்பிச்சு வந்த ஆயில் கைதிகளா? நாம பத்தாது, போய் ரெண்டு போலீஸ் கூட்டி வருவோம்.
சுற்றாதீங்க பாஸ்.
நீயாடா?
நீங்களா?
நீ எங்க இங்க வந்த?
நான் துப்பு தொலக்க வந்தேன்.
நான் மட்டும் என்ன பாத்திரம் துலக்க வந்தேன்? நானும் துப்பு துலக்கத்தான் வந்தேன். ஏன் மேன் ரிவர்ஸ்லயே வர்ற? ஃபார்வேர்ட்ல போய் பழகு.
நீங்க மட்டும் வந்தீங்க?
ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வேர்டு எனக்கு சகஜம்.
ஒரு சூப்பர் ஐடியா.
அப்படியே வாயிலேயே சுட்டுருவேன். இது வரைக்கும் 4 ஐடியா கொடுத்து 4 நாசமா போச்சு.
அங்க பாருங்க,
இவனுக்கு சாமியாரு, இவனுக்கு தான் தெருவுக்கு 10 10 பேர் திரானுங்களே.
இந்த சாமியார்ட்ட நம்ம சிஷியனா போய் சேர்ந்தா
இவனுக்கு மாதிரியே நம்மளும் பிச்சை எடுக்கலாங்கறியா?
அது இல்லங்க, ஜெயில இருந்து தப்பிச்சானே vijay அந்த பொண்ணு, இந்த சாமியார் வேஷத்துல போய் புடிச்சு விடலாம்.
எப்படி?
கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், ஜெயில இருந்து தப்பிச்சு வரவன் 3 பேரும் சாமியார்ட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க.
கரெக்ட். ஐஜி சொன்னாரு உனக்கு சூப்பர் பிரெயின். உண்மையிலேயே உன் பிரெயினை நான் பாராட்டேன்டா.
என்ன ரொம்ப புகழாதீங்க பாஸ்.
சரி, புகழல.
வாங்க சாமியார்ட்ட போவோம்.
சாமியார்களே, பயப்படாதீர்கள். நாங்கள் ரகசிய போலீஸ், இன்டெலிஜென்ட் பீரோ.
இன்டெலிஜென்ட் பீரோன்னா தெரியுமா
எங்களுக்கு இந்த காட்டேஜ் பீரோ, கட்லு, ஜன்னல் இதாங்க தெரியும். இன்டெலிஜென்ட் பீரோனா என்னங்க?
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பீரோ இல்ல, இது வேற. இது துப்பு துலக்கிற விஷயம். சில குறிக்கோள்களுக்காக நாங்க உங்ககிட்ட கொஞ்ச நாளைக்கு சிஷ்யர்களா இருக்கணும்.
அம்பலத்தரசே, அப்பனே.
யார் அந்த ரெண்டு பேரும்?
ஆண்டவன் தான்.
ஓஹோ,
அவனுடைய படத்திலே அத்தனை பேரும் சிஷியர்கள் தான். நீங்களும் சிஷியர்களாகலாம்.
பாஸ்? ஒரு ஐடியா.
என்ன?
இந்த Dress நம்ம இருந்தோம்னா அவங்க நம்மள கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த Dress இவங்கள்ட்ட கொடுத்துட்டு இவங்க Dress நம்ம வாங்கி போட்டுக்குருவோம்.
ஆகா, அம்பலத்தரசே, இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய மூளையா?
பாதி மூளை ஆபரேஷன் பண்ணி வெளியே எடுத்துட்டாங்க.
பாதி மூளைக்கே இவ்வளவு அறிவா?
<laughs>
அப்பனே, உன் பாதி மூளை வாழ்க.
சாமி என்ன ரொம்ப புகழாதீங்க.
ஆமா, இவனை ரொம்ப புகழவே புகழாதீங்க.
அப்ப Dress மாத்திக்கிறோமா?
மாத்திக்கலாம்.
ஐயோ,
நிறுத்துங்க. ஏன் அடிக்கிறீங்க?
சார், சார், நீங்களா? நீங்கன்னு தெரியாது சார்.
தெரிஞ்சிருந்தா என்ன?